நம பார்வதி பதஜை ஹரஹர மகாதேவ தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர் முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம் சங்கரபடம் காஞ்சிபுரம் அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள் அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே இப்போ நாம பார்க்கறது அப்படிங்கிறது மிகவும் ஒரு அரிதான ஒரு விஷயம் நீங்கள் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கலாம் நிறைய பேர் வருத்தமும் இருக்கலாம் என்ன விஷயம்னா யார் ஜாதகம் எங்கே பார்த்தாலுமே தோஷம் தான் மென்ஷன் பண்ணுவாங்க ஒரு பிரச்சனை அப்படின்னா தோஷம் ஏன் இந்த பிரச்சனை உருவாகுதுன்னு இந்த தோஷத்தினால் உருவாகுது அதில் ஆயிரம் பிரச்சனைகள் கல்வியில் பிரச்சனை திருமணத்தில் பிரச்சனை குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை கடனில் பிரச்சனை பொருளாதாரத்தில் பிரச்சனை வேலையில் பிரச்சனை உடல் நலத்தில் பிரச்சனை இப்படி பிரச்சனைகளோடு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அதுக்கு தோஷங்கள் காரணம் அப்படின்னு நாம் சொல்கிறோம் அதே மாதிரி இந்த தோஷத்தை மட்டுந்தான் இந்த ஜாதகங்கள் ஜோதிடங்கள்லாம் கொடுக்குமா வேறு நல்லதே கொடுக்காதா அப்படிங்கிற கேள்வி அப்படிங்கிறது நிறைய பேர் கேளு அந்த வகையில் ஆராய்ச்சி பண்ணி நாம் பார்க்கும் பொழுது பார்த்தோம்னா ஜோதிடத்துக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது சில கிரகங்கள் சிலத்தோடு இருந்தால் சில கிரகத்திற்கு முன்னாடி பின்னாடி சில கிரகங்கள் இருந்தால் சில கிரகங்கள் ஆட்சி பெற்று உச்சம் பெற்று நீச்சம் பெற்றால் பார்வைப்பட்டால் இப்படி எல்லாம் கணக்கு இருக்குது சும்மா எடுத்தோம் பன்னெண்டு கட்டத்தை பார்த்தோம் அஞ்சு நிமிஷத்தில் இது எப்படி எப்படி தான் இதுதான் தோஷம்னு சொல்லி முடிக்கிறது ஜாதகம் அப்படிங்கிறது கிடையாது ஆராய்ந்து பார்த்தோமே ஆனால் ஒருவருடைய ஜாதகத்துக்குள்ளே பலவிதமான புதையல்கள் ஒழிந்திருக்கும் நல்லா ஆராய்ந்து பார்க்கணும் ஒருத்தருக்கு அந்த தோஷமே இருக்கும் செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷமும் இருக்கும் அதைவிட யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த ஜாதகத்தில் இருக்கும் ஆனால் இந்த யோகத்தை யாரும் சொல்றதில்லை உங்களுக்கு இந்த யோகம் இருக்கு இந்த ஜாதகத்தில் இது இருக்கிறதுனால ஏக ஏகப்பட்ட யோகங்கள் உண்டு அந்த யோகம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் இருந்ததுனால் இந்த தோஷம் அப்படிங்கிறது அடிபட்டு போயிடும் ஆனால் அந்த யோகத்தை பார்ப்பது அப்படிங்கிறது கடினம் இந்த கிரகம் பார்க்குது இது நீச்சம் இது வந்து உச்சம் எல்லாம் கணித்து முறையாக பார்த்தால்தான் யோகத்தை கண்டுபிடிக்க முடியும் யோகத்தை கண்டுபிடிச்சா உங்கள் ஜாதகத்தில் எத்தனை படிச்ச பெரிய தோஷம் இருந்தாலும் அது விலகிடும் அப்படிங்கிறது தான் சாஸ்திரம் அந்த வகையில் யோகங்கள் அப்படிங்கிற என்ன யோகம் யோகம்னா அதிர்ஷ்டம் எனக்கு இந்த யோகம் இருக்கா எனக்கு இந்த அதிர்ஷ்டம் இருக்கா இப்படி நிறைய பேர் கேட்பீங்களா அந்த யோகம் அப்படி அப்படிங்கிறத கொடுக்குறதே ஜாதகம் தான் அவனுக்கு யோகம்டா அவன் ஜாலியாக இருக்கா அவராஜா வாழ்க்கை வாழ்றான் நாலு பேர் நடந்து போயின்ட்டு இருப்போம் ஒருத்தனுக்கு மட்டும் கையில் கீழே இருந்து ஒரு ஐம்பது நூறுரூவா பணம் கிடைக்கும் செயின் கிடைக்கலாம் மோதிரம் கிடைக்கலாம் நாலு பேருக்கு கண்ணு மூணு பேருக்கு என்ன படாது இப்போ அவனுக்கு அந்த யோகம் அந்த யோகம் எங்கேருந்து கிடைக்கிதுன்னா அவன் ஜாதகத்தில் அந்த திடீர் யோகங்கள் அப்படிங்கிறது இருந்தால் நாம் அந்த மாதிரி திடீர்னு ஒரு நன்மையை பெறலாம் இப்போ அந்த யோகத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் நம்ம ஜாதகத்தில் யோகங்கள் இருக்கா அப்படி பார்க்கும் பொழுது பலவிதமான யோகங்கள் சொல்கிறாங்க அதில் இருநூற்றி ஐம்பது வகையான யோகங்கள் ஒரு ஜாதகத்துக்குள்ளேயே இருக்கும் ஒருத்தனுக்கு மட்டும் அதில் முக்கியமாக எடுத்தது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு யோகங்கள் நமக்கு முக்கியமாக நல்ல பலனை தரக்கூடிய விதமாக இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா துருதுரா யோகம்னு பேர் ஒன்றுக்கு துருதுரா யோகம் அனபாயோகம் அப்படின்னு ஒன்று யோகம் அப்படிங்கிறது யோகம் யோகம் கஜகேசரி யோகம் சந்திரமங்கல யோகம் அதிதி யோகம் சகடயோகம் வேசி யோகம் யோகம் சுய உபசாரி யோகம் பத்ரயோகம் யோகம் சகயோகம் ஹம்சயோகம் மாணவிய யோகம் அஷ்டலட்சுமி யோகம் தர்ம கர்மாதிபதி யோகம் அகண்ட சாம்ராஜ்ய யோகம் வசுமதி யோகம் குரு சண்டால யோகம் காலசர்ப்ப யோகம் விபரீத ராஜயோகம் நீச்சபங்க ராஜ ராஜயோகம் இதெல்லாம் தான் மெயினாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் யாராஜா நல்லா ஜாதகம் பார்க்க தெரிஞ்சவங்க தெரிஞ்சால் இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க உங்கள் ஜாதகத்தில் இந்த யோகம் இருக்குது இதனால் நீங்கள் எல்லாத்தையும் தாண்டி கடந்து வரலாம் அப்போது இந்த யோகங்கள் முக்கியமாக நான் சொன்னேன் இரநூத்தி ஐம்பதில் பிரித்து எடுத்ததில் இந்த இருபத்தி நாலு அப்படிங்கிறது முக்கியமாக இருக்குது இந்த இருபத்தி நாலு யோகங்கள் எதனால் ஏற்படுகிறது யார் ஜாதகத்தில் என்ன கிரகம் எப்படி இருந்தால் ஏற்படுகிறது அப்படிங்கிறத தான் நாம் இப்போது விரிவாக ஒவ்வொரு யோ இருபத்தி நாலு யோகம் பேரையும் சொன்னேன் ஒவ்வொன்றும் எப்படி உண்டாகுது அதனால் என்ன நன்மை அப்படிங்கிறது தான் இப்போ விரிவாக நம்ம இந்த பதிவில் இப்போ பார்க்க போகிறோம் அதனால் இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்தால்தான் இந்த என்னென்ன யோகத்தினால் நமக்கு என்னென்ன நன்மை அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சு நம்ம அதன் மூலமாக இந்த யோகம் எப்ப நமக்கு ஏற்படும் எப்ப இந்த காரியங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும் இனி விரிவா ஒவ்வொரு யோகத்துக்குள்ளேயும் நம்ம போய் என்னென்ன பண்றாருங்கிறத பார்ப்போம் அடுத்ததாக நாம் பார்க்க போகிற யோகம்னு பார்த்தோம்னா ஹம்ச யோகம்னு பேர் இந்த ஹம்ச யோகம் அப்படின்னா நல்ல அம்சங்களை கொடுக்கக்கூடியது அம்சயோகம் எப்படி ஏற்படுகிறது ஒருவருடைய ஜாதகத்தில் பொதுவாக இந்த ஹம்சயோகம் குரு பகவானால் ஏற்படுது குரு பார்க்க கோடி நன்மை குருவில்லா வித்தை பால் குருவை வச்சு தான் எல்லாமே குருங்கிறவர் நல்லவர் ஜாதகத்தில் நல்ல பணங்களை கொடுக்கக்கூடியவர் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வஸ்திரங்கள் நகைகள் இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் தான் குரு குரு நல்ல ஸ்தானத்தில் இருந்தால் ஒரு ஜாதகத்தில் பெரிய பாகியவானவன் அப்போ இந்த ஹம்ச யோகம் அப்படிங்கிறது குரு பகவானால் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த யோகம் எப்படி ஏற்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் ஒருவருடைய ராசியில ஆட்சி நான் சொன்ன மாதிரி தனுசு ராசியில மீன ராசியில இருந்தால் அவருக்கு அதே மாதிரி சந்திரனுக்கு கேந்திரன் சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து நாலாம் இடம் ஆறாம் இடம் பத்தாம் இடத்துல குரு இருந்தால் கேந்திரத்துல நல்ல பேருள்ள சீமான் அப்படின்னு போட்டிருக்காரு யார் புலிப்பானி சித்தர் அவனுக்கு என்ன பேருள்ள சீமான் அவனுக்கு என்னப்பா ஒரு பழமொழி சொல்லுவாங்க அவனுக்கு முடியுள்ள சீமாட்டி வாரி முடிஞ்சுப்பா வாரிப்பா நமக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ அந்த மாதிரி நல்ல பேருள்ள சீமான்னா என்ன சீமையை ஆண்டவன் சீமான் அப்படி வந்தா ராஜாக்கு சமமான பேர் இது ஸ்ரீமான் அப்படின்னு சொல்லலாம் ஸ்ரீனா மகாலட்சுமி மகாலட்சுமி அவன்கிட்ட வசிக்கிறான்னு அர்த்தம் இப்படி நிறைய அர்த்தங்களை சொல்லலாம் இப்போ நல்ல பொருளாதாரம் நல்ல பெயர் புகழ் ஒரு தலைமை பொறுப்பு இந்த மாதிரி எல்லாம் ஏற்படும் பணவரவாய் அபரிமிதமாக ஏற்படுமா இந்த ஹம்சயோகம் ஏற்பட்டால் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் எது வேணாலும் தரக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது தான் இந்த ஹம்சயோகம் அதில் குறிப்பாக என்ன போட்டிருக்காரு புலிபானி சித்தர்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹம்சயோகம் திருமண வாழ்க்கைக்கு மிகவும் உதவும் ஹம்சயோகம் இருந்தால் அதாவது பல பேருடைய ஜாதகத்தில் திருமண தடை அப்படிங்கிறது வேறு வேறு கிரகங்கள்னால் ஏற்பட்டு திருமண தாமதத்திற்கு ஆளாகி நிற்கிறோம் அப்போது அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தில் திருமணம் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஹம்சயோகம் அப்படிங்கிறது ஒன்று இருந்தால் அந்த தடை விலகி அந்த திருமணம்ங்கிறது கண்டிப்பாக நடக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு அவசியம் இந்த ஹம்சயோகங்கிறது தேவை அது எப்போ வரும் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் நம்ம ராசியில ஆட்சி பெற்று இருக்கணும் தனுசுலம் இனத்தில் இருக்கணும் அதே மாதிரி நமக்கு ஜாதகத்துக்குள்ளே ஒரு கேந்திரத்தில் சந்திரனுக்கு நாலு ஆறு பத்தில் இருக்கணும் அப்படி இல்லாத பட்சத்தில் நமக்கு குரு திசை அப்படிங்கிறது நடக்கிற காலகட்டத்தில் கண்டிப்பாக இந்த யோகத்தை யோகத்தை நம்ம அனுபவிக்கலாம் அப்போ இதெல்லாம் எப்படி இருக்குது நமக்கு எந்த எந்த இடத்துல குரு இருக்கார் சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருக்காரா அல்லது குரு திசை தான் நடக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியறதுக்கு வாய்ப்புகள் இல்லை இல்லை அப்போ திருமண பாக்கியம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தேவை அதில் வேறு வேறு சில காரணங்களால் தடைகளால் நம்ம கல்யாணம் நடக்காம நிற்கிது அப்போ இந்த யோகம் வந்தால் நடக்கும்னு சாமி சொல்கிறாரு இந்த யோகம் எப்போ தான் வருது நமக்கு எப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சுப்பீங்க அப்போ நான் சொன்னேன் இந்த பாயிண்ட் எல்லாம் ஆட்சி உச்சமாக இருக்கணும் குரு கேந்திரத்தில் இருக்கணும் சந்திரனுக்கு குரு தசை நடந்துட்டு இருக்கணும் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா இந்த யோகம் வந்துடும் எப்படி கண்டுபிடிக்கிறது நல்ல ஜோதிடராக பார்த்து நம்ம ஜாதகத்தை கொடுத்து எனக்கு இந்த ஹம்ச யோகம் இருக்கா எனக்கு திருமணப் பிராப்தி இருக்கா எப்போ நடக்கும் முனை கேள்வி தான் அதை கேட்டு நம்ம பார்த்துட்டோம்னா கண்டிப்பாக அந்த யோகங்கள் வரும் பொழுது அவசியம் நமக்கு ஹம்ச யோகத்தினால் தடைப்பட்ட திருமணம் எப்போ ஏற்பட்ட தோஷமாக இருந்தாலும் இந்த ஹம்ச யோகத்தினால் திருமண பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும் எனவே திருமண தடை உள்ளவர்கள் கண்டிப்பாக இந்த குரு பகவானுடைய அனுகிரகத்தினால் அம்ச யோகத்தினால் திருமண வாழ்க்கையை பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள் நாம பார்க்கிறது அப்படிங்கிறது பலவேடைய வாழ்க்கையில இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வருது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு தடையாக விளங்கக்கூடிய ஒரு தோஷம் முக்கியமான காரணம் திருமணத்தை தள்ளி போக வைக்குது என்ன வசதி வாய்ப்புகள் கல்வி உத்தியோகம் இருந்தாலும் இந்த ஒரு பிரச்சனையினால பேர் வாழ்க்கையில திருமணம் தாமதமாகுது இதை தெரிஞ்சுக்கணும் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க அங்காரக தோஷம் செவ்வாய் தோஷம் எதனால் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தால் ஒருவருடைய ஜாதகத்தில் இந்தந்த ஸ்தானத்தில் இந்த செவ்வாய் பகவான் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது ஏற்படுது ஃபஸ்ட்டு லக்னம் அப்படிங்கிறது ஒன்றாவது வீடு லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் அடுத்தது பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு அடுத்த வீடு ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாவது ஸ்தானத்தில் இரண்டாம் பாவத்தில் இருந்தால் இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க அதுக்கப்புறம் நான்காம் இடம் நான்காவது பாவம் அதில் இருந்தாலும் இந்த செவ்வாய் தோஷம்னு சொல்லுவோம் அப்புறம் ஏழாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ கலத்திரஸ்தானம் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கடைசியாக சொல்லக்கூடியது பனிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் அப்போது லக்னம் இரண்டு நான்கு ஏழு எட்டு பனிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறத உறுதி செய்கிறாங்க செவ்வாய் தோஷம்னா என்ன அப்படின்னா செவ்வாய் இருக்கிறதுனால செவ்வாய் தான் பொதுவாக பிளட்டுக்கு அதிபதி ரத்தத்துக்கு அதிபதி செவ்வாய் செவ்வாய் தோஷம் இருந்ததுனால் இவருடைய பிளட்டுக்கும் திருமணம் பண்ணி வரக்கூடிய மனைவிக்கோ கடவுளுக்கோ அவங்களுடைய ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும் நெகட்டிவ் பாசிட்டிவ்லாம் சொல்கிறாங்கல்ல அது வந்து மாறுபடும் அதனால தான் தோஷம் இருக்கிற ஜாதகம் செவ்வாய் தோஷத்தோடு தான் பண்ணணும்னு சொல்லுவாங்க இப்போ செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஒன்று இருந்தால் இருதார யோகம் அந்த ரத்தம் பிளட்டு சூட்டாகாமல் பிரச்சனைகளை கொடுக்குது வாழ்வியில் சிவாதோஷம் இருந்தால் ரெண்டு தாரம் ரெண்டு கல்யாணம் பண்ணுறது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி லவ் பண்ணி டிஸ்டன் பண்ணுறது கல்யாணம் டைவர்ஸ் பண்ணுறது நிறையா டைவர்ஸ் நடக்குது இல்லை அதுக்கெல்லாம் அது காரணம் அல்லது கல்யாண தாமதம் சிவாதோஷ ஜாதகம்னு ஒதுக்கிடுவாங்க ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய கான்செப்டுக்கும் சுத்தமாக இருக்கக்கூடிய ஜாதகம் தோஷம் இல்லாத ஜாதகத்திற்கும் ஒத்து வர்றது குடும்ப வாழ்க்கையில பிரச்சனையை கொடுக்கும் இப்போ அந்த ரத்த ரீதியான பிரச்சனை அப்படிங்கிறது உண்டாக்கும் அதுதான் சாஸ்திர ரீதியை இருதார யோகம்னு வைக்கிறான் சபாதோஷம்னா அதுக்கு எக்ஸெம்ஷன் உண்டு செபாதோஷ இப்போ விளக்கங்கள் இது கூட இது இருந்தால் இது தோஷம் கிடையாது முதல்ல சொன்ன ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டு ஏழு லக்னம் இதில் இருந்தால் இது சவாதோஷம் ஆனால் அந்த லக்னம் கடக லக்னமாக இருந்தால் சவாதோஷம் கிடையாது நல்லா தெரிஞ்சுக்கணும் சந்திரனுடைய வீடு இன்னொன்று சிம்ம லக்னமாக இருந்தாலும் செவ்வாய்தோஷம் கிடையாது சூரியனுடைய வீடு அதாவது நம்மளுடைய ஜாதகத்தில் லக்னம் கரகலக்னமாக இருந்தும் சிம்ம லக்னமாக இருந்தாலும் செவ்வாய் எந்த கட்டத்தில் இருந்தாலும் நமக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது அதே மாதிரி செவ்வாய் கூட நான் சொன்ன தோஷஸ்தானம் சொன்ன ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டு ஏழு இதில் கூட சந்திரனோ குரு பகவானோ சேர்ந்திருந்தாலும் செவ்வாய் தோஷங்கிறது கிடையாது பரிகார செவ்வாய் செவ்வாய் தோஷம் இது விளக்கு அவனுக்கு குரு பார்வை இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது குரு வந்து ஒரு இடத்துல இருக்கார் அவர் பார்க்க குரு எதிர்பார்க்கிறார் எப்போவே எங்கே பார்ப்பார் ரெண்டு ஐந்து ஏழு ஒம்பது பதினொன்று அஞ்சு பார்வை அஞ்சு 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 வீட்டை பார்ப்பார் அவர் பார்வை பார்க்கிற இடத்துல செவ்வாய் இருந்தாலும் அந்த இடம் செவ்வாய் தோஷத்துக்கு உண்டான இடமா இருந்தாலும் அந்த செவ்வாய் தோஷம் விறுத்தி செவ்வாய் தோஷங்கிறது கிடையாது அப்போது இது தெரியாமல் பொதுவாக நிறைய பேர் பார்த்தோம்னா இது செவ்வாய் தோஷம் இதனால் திருமணம் இந்த ஜாதகத்தை ஒதுக்கி ஒதுக்கி இருப்பாமல் பார்த்தா பல பெண்களுடைய ஜாதகத்தில் முப்பத்தி ரெண்டு வயசு முப்பத்தி மூணு வயசு ஆகும் திருமணம் ஆகாமல் இருக்கு அப்போது இந்த செவ்வாய் தோஷம்ங்கிறது இந்த இடத்துல இருந்தால் தோஷம் இன் இப்படியெல்லாம் இருந்தால் தோஷம் இல்லை லக்னத்தில் லக்னமாக இருந்தும் கூட சந்திரன் குரு இருந்தாலும் சிம்மலக்னமாக இருந்தாலும் தோஷங்கள் விதிவிலக்கு இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் ரொம்ப போட்டு கொள்ள பின்னு செவ்வாதோஷம் சொல்லி ஜாதகத்தை ஒதுக்க வேண்டாம் அதனால இது செவ்வாதோஷம்னா பரிகார சவாய தோஷமா தோஷ நிவர்த்தி ஜாதகமா இது அச்சம்சனா இது கிடையாதா இது விலகிருச்சா இப்பெல்லாம் தான் நம்ம செவ்வா தோஷத்தை பத்தி பேசணும் அதனால் இந்த செவ்வாய் அப்படிங்கிறவர் நன்மை தரக்கூடியவர் தான் இருக்கும் இடத்தை பொறுத்து பல நன்மையை கொடுப்பார் சேருவார் செயற்கையின் மூலம் தோஷத்திலிருந்து விலகுவார் அப்போது அது எல்லாருக்கும் இருக்காது ஏதோ ஒரு சில பேருக்கு அது இருக்கும் அப்படி இருந்தாலும் அதற்குண்டான பரிகாரங்கள் அப்படிங்கிறது இருக்குது அந்த பரிகாரங்களை முறையாக பண்ணின்றால் அந்த தோஷம் நிவிறி ஆகிடுது அதற்கப்புறம் அந்த ஜாதகத்துக்கு நல்ல திருமணம் அப்படிங்கிறதையும் செய்யலாம் எனவே செவ்வாய் தோஷம்னா இதுதான் இந்த மாதிரி இதற்கு இதை கூட சேர்ந்தால் இதுக்கு தோஷங்கள் கிடையாது அப்படிங்கிற நிறையா விதிவிலக்கு இருக்கு அதனால் செவ்வாய் தோஷத்தை கண்டு யாரும் பயப்பட வேண்டாம் அப்போது நமக்கு சொந்த ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கா தோஷம் இருக்கா கண்டுபிடிக்கணும் தெரிஞ்சுக்கணும் ஏன் தடையாகுதுன்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஸ்காலிங்கில் கீழே வாட்ஸ்அப்பில் நம்பர் வரும் அந்த நம்பருக்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்கள் சொந்த ஜாதகத்தையும் பார்த்து சபாதோஷ பரிகார அடிபட்ட அடிப்பட்ட சபாதோஷமா இல்லை முழுமையான சபாதோஷமா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுட்டு அதற்குண்டான பரிகாரங்களையும் பண்ணி தோஷத்தை விலக்கி நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அந்த காரியத்தை எளிமையாக நடத்தி கொள்ளலாம்